உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்போது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று வழிகளின் மேன்மையை கற்றுக் கொடுத்த கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வழி தெரியாதவர்களுக்கு வழிகாட்டுவோம். ஒரு காட்டில் விலங்குகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் நடத்தின. வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்பது விவாதத்தின் தலைப்பு. பாடுவதே வாழ்க்கை என்றது குயில், ஆடுவதே வாழ்க்கை என்றது மயில், ஓடுவதே வாழ்க்கை என்றது மான், தேடுவதே வாழ்க்கை என்றது தேனி, கூடுவதே வாழ்க்கை என்றது காகம், சேர்ப்பதே வாழ்க்கை என்றது எறும்பு, ஏமாற்றுவதே வாழ்க்கை என்றது நரி. இவ்வாறு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை சொல்ல விவாதம் நீண்டு கொண்டே சென்றது. முடிவு தெரியாமல் தவித்தன. எனவே கடவுளிடமே இக்கேள்வியை கேட்டுவிடலாம் என்று ஒரு முடிவுக்கு வந்தன. அவைகள் நடக்க ஆரம்பித்து இன்றும் நடந்து கொண்டே இருக்கின்றன. வேடிக்கையாயிருக்கிறது அல்லவா? வாழ்வின் அர்த்தம் தெரியாத இடாகோ என்ற இடத்தில் உள்ள நெஸ்பர்ஸ் இன மக்களை தேடி புறப்பட்டார் ஹென்றி ஸ்பால்டிங். பல காடு மலைகளை தாண்டி இவருடன் ஐவர் கொண்ட குழுவும் பயணமானது. அம்மக்களுக்கு வீடுகள் கட்டவும் நிலத்தை பயிரிடவும் கற்றுக் கொடுத்தார். முதல் வெள்ளை மாளிகை அங்கு உருவானது. 1839ஆம் ஆண்டு அச்சுத்தொழிலை அங்கு அறிமுகப்படுத்தினார். எழுத்து வடிவம் இல்லாத இடாகோ மக்களுக்கு எழுத்து வடிவம் கொடுத்தார். வேதாகமத்தை அம்மொழியில் மொழிபெயர்த்தார். பள்ளிக்கூடங்களும் கட்டப்பட்டன. சரியாக ஆடை அணிய தெரியாத அம்மக்களுக்கு ஆடை அணிய பழக்குவித்து கல்வியை கற்றுக் கொடுத்தார் ஹென்றி ஸ்பால்டிங். வேதாகமத்தை அவர்கள் வாசிக்க கற்றுக்கொண்டதால் இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வம் என்பதை அறிந்து கொண்டனர். மக்கள் ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றவர்களாக ஞானஸ்நானம் பெற்றனர். இவர் ஒரு சிறந்த போதகராக, அம்மக்களின் தபால்காரராக, பள்ளிக்கூட கண்காணிப்பாளராக, அம்மக்களின் வாழ்வு முன்னேற்றத்திற்கு உழைப்பவராக வாழ்ந்து காட்டி தன்னை கிறிஸ்துவின் கரங்களில் ஒப்பு கொடுத்தார். அன்பரே, வாழ்வின் நிச்சயமற்றவர்களுக்கு நாம் செய்யும் தொண்டு என்னவா இருக்க முடியும்? துடிப்பான உற்சாகத்தோடு செய்யும் எந்த ஒரு செயலும் சரித்திரம் பேசும் சாதனைகளாக ஏற்படுத்தும் என்பது வேதாகம நண்பனின் கருத்து. ஆண்டவரே, வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கும் மக்களுக்கு அவர்கள் வாழ்வில் ஒளியேற்ற என்னை அர்ப்பணிக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.